அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Mithuna RASI நேயர்களே, இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு வருகின்றார். பொதுவாக ராசிக்கு மூணு ஆறு பதினொன்றில் சனி அமர்ந்தால் ராஜயோகம் தான். இது ஜோதிட விதி. ஏழு பத்துக்குரிய குருவின் ஆதிக்கத்தில் வருவதால் தொழில்துறையில் முன்னேற்றம் காணப்படும். எதிர்பாரா கூட்டாளியின் உதவி கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகமும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் வரலாம். எட்டுக்குரியவன் ஆறாம் இடத்தில் அமர்வதால் வழக்கு வெற்றி கொடுக்கும். விரோதங்கள் மறையும். உடல் நலம் பெறும். சொத்துக்கள் வாங்கச் செய்யும். எட்டாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்தை மூன்றாம் இடத்தை பார்வை செய்வதால் வீண் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மரத்தின் பழம் இருந்தால் கல் எரியத்தான் செய்வார்கள். நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள். தேவையற்ற விரயங்கள் செய்யாதீர்கள். சகோதர சகோதரி வசம் வீண் விவாதம் வேண்டாம். மேல் அதிகாரி வசம் பணிவு தேவை. சுப நிகழ்ச்சிகள் இனிதாக நடைபெறும். தடைப்பட்ட திருமணம் நடக்கும். நினைத்த காரியத்தை நடத்தி தந்து மறைந்த சனி நிறைந்து கொடுப்பார். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம்: விநாயக பெருமானை வணங்குங்கள். சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்குங்கள். உங்கள் நட்சத்திரம் வரும் நாட்களில் தயிர் சாதமோ அல்லது புளியோதரை சாதமோ தானம் செய்யுங்கள். சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
மேலும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள். உங்களிடம் இருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.